அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
அப்படியே வெடிக்கால என் பொண்டாட்டி பார்க்குற மாதிரியே இருக்குதுங்க.
ஏய் என்னடா
அவ கூட காலையில இப்படி தான் சாணி போட்டு கிடப்பான்.
தொடப்ப கட்ட
அதே போல இருக்கு. அப்படியே அவ கேட்குற மாதிரியே பேசுறப்பா. சூப்பராக இருக்கிற. நான் சொல்கிறேன், அவன் கேட்குறியா?
என்ன?
எப்பவுமே இருட்டில் நிற்காத.
ஏன்
நான் ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன். அப்புறம் என் பஸ்
நான் கூட ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன். தொடப்ப கட்டை எடுத்து அடிச்சு அனுப்புவேன்.
அச்சா விட பரவாயில்ல விட முணுகிறது எப்படியா?
ஏடா போர் அடிக்கு தெரியுமா?
ஏன் நீ போரில் தண்ணி அடிக்கிற? கணத்துல அடிக்கிட்டா வேற என்ன?
ஏ அது இல்ல, அரண்மனைக்குள்ள இருக்கிறது ஒரு மாதிரி போர் அடிக்குது.
அடா அரை மணி இருக்குது.
ஆமா, யாருன்னா வச்சு செய்யணும்.
ஆ, அதுக்கு என்ன பண்ணன்றா? வச்சு செய்யணும்.
ஆ
மன்னர் வச்சு செய்யிட்டு, தளபதி வச்சு செய்யிட்டு, அடுத்தது யாரு? ஆ, இளவரசமாக்கிறாங்க.
அவளை போய் என்ன பண்ணுவ?
இல்லாததுக்கு எள்ளு உண்ட வா காட்டுற நந்தவனம் போய்க்குது.
எங்க இருக்கா? ஐயோ என்ன உன்னை தூக்கி போக மாட்டேங்கிறாங்களே.
இது கயிறு டான்ஸ்.
இப்படி கூட வாடி யாரா பண்ணுவாங்க?
அது கயிறு டான்ஸ். கக்கா போன கயிறு டான்ஸ். சரி, நாங்களாம் டான்ஸ்லாம் கொரியோகிராஃப் பண்ணுவோம் தெரியுமா?
என்ன பண்ணுவ?
கொரியோகிராஃபு திடீர்னு ஊர்துன்னு வச்சுக்க, அதுக்கு ஒரு டான்ஸு.
ஆஹா, இப்படி பண்ணது அது
அது முடி சொறித்து முடி சொறிக்க முடியாதுடா, அதுக்கு தான். திடீர்னு முள்ளு குத்திச்சுன்னு அதுக்கு ஒரு டான்ஸு.
என்ன புடுங்குறியா?
ஆமாம், முள்ளு பிடுங்குதாலா என்ன?
ஐயோ கடவுளே, நான் ஒன்று சொல்றேன், அதுக்கு ஆட திடீர்னு வந்துச்சு ஒரு மாதிரி கலக்குது.
எதுக்கு இதானா இதுதானா?
ஆ
அதுங்குதா. எல்லாத்துக்கும் ஒரு கொரியோகிராஃப் இருக்குது.
உன்னை என்ன என் ஜக்காத்தி பெத்தா?
எங்கள் அம்மா தான் பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்தாங்க.
நல்லா இரு அப்படி.
ம் ம் ம்
ஆமா, ஏய் அங்க பாரு, அவ போறா, அது யார் கூட ஒரு ஆம்பளை?
தெரியலுமா, அங்கிருந்து பார்த்தா இருட்டு தெரியும். கிட்ட போ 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 போ.
என்னங்க
காதலி என் காதலி என் காதலி.
விதி என்று ஒன்று இருந்தால் அப்போது நாம் இருவரும் ஒன்று சேர்வோம்.
என்னங்க வேணங்க, என்னை விட்டு போயிடாதீங்க.
என்னை மறந்து விடு வேல்விழி, மறந்து விடு வேல்விழி.
என்னங்க?
வாடி மினிமா, வாடி மினிமா, வாடி மினிமா.
காணப்பட்டு போன இப்படி வா.
ஏய் என்னத்தான் மினிமா?
ஏய் யாரா மினிமா?
நீ தான் மினிமா.
என் பேர் வேல்வீடா.
ஆ அதெல்லாம் வைக்க மாட்டோம் நாங்கள். புத்தா வைப்போம் மினிமா.
என்னடா அவளை முடியுமா கிடிமா எங்க கிடக்குற?
மினிமா முனிமான்னு சொன்னாங்க யாருன்னா இருப்பாங்க, அதனால தான் மினிமா.
என்னம்மா? ஏய் யார் அவன்?
யார் சித்தி?
மா நம்ம அவுத்துக்கு மொத்தம் அவுத்துக்கு வந்துட்டுக்குது.
எப்ப போனானே?
போமா போல.
நீ மூடு, நான் தான் கட்டுனேன். அது கட்டு.
நீ தான் மூடணும், நான் எங்க மூடுறது? உக்காரு. ஒரு அம்மான்னு ஒரு சாணத்தில் கொடுத்தா உக்காரம்மா,
ஐயோ ஐயோ, என்ன எனக்கு ஒரு ஸ்தானம் குத்துக்கிற.
உக்காரு. ஒரு சாணம் இது கூட இடம் கிடைக்குதா பப்பரப்பான்னு உக்காடுறேன்.
எம்மாடி, இந்த சேர் தானே எனக்கு ஆட்டமாக்குது.
அப்படியே சூப்பராக இருக்குதுமா, அப்படியே காலி உக்காருங்கிற மாதிரி இருக்குது.
ஆ ஏன் இன்னும் தூக்கி விட்டுறேன். சே விடு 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 விடு. அதான் அவ அவ சிரிக்கிறதுக்கு அதை மத்த நீ நடந்துக்க.
சரி, பனியில் கூட சிரிப்பு வருதா வாயில.
யார் அவன்?
யார் சித்தி?
இப்ப போனானே.
எப்போ?
இப்போ போ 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 இப்ப பேனானே, இப்ப பேனானே, இப்ப பேனானே.
யார போக சொல்ற? ஏய் நில்லு. என்னடா அவளை போ. என்னது என் வாரி கொட்டு வரத்தானே?
மோ அது வரமாட்டேதுமா.
இப்ப போனானே.
ஆ பேனானே சாரி. ம்
இவங்கிட்ட பேசுன வாய் கூசுதுரி.
ஏன் புளி மாய் சாப்பிட்டியா என்னம்மா பேசுற? இந்த நேரத்து வாய் கூசுதுன்ற நீ. ஈ உன்னை பார்த்தா நீ பிடிக்கல எனக்கு.
அப்பா அமைதியா இரு டாபரு.
தேவடியா
ஏய் யார் அவன்?
யாரும் இல்லை சித்தி, நான் மட்டும்தான் இருந்தேங்க.
என்னடி வித்தக்காரிக்கு வித்த கத்து கொடுக்குறியா?
மோ, நீ வித்தக்காரன் அதுக்கு தெரியாது.
ஏன்?
நீ இப்பதான் வந்த. நீ உன்னை சின்ன வயசுல நான் பாத்துக்கிறேன்.
ஆமா கண்டிப்பா.
சின்ன வயசுல நீ குசுப்பு மாரி இருப்ப.
ஆமா ஆமா.
ஓ தொடர்ந்து வந்து வச்சிருக்கோம்.
யானைக்கால் நோய்.
ஐயோ யானை காலங்க தான் வரும். இது வந்து வச்சிருக்கோம்.
ஆ ஆ ஆமா ஆமா.
அவ்வளோ சவுப்பா இருப்பேன். ஆனால் அந்த சவுப்புல தௌலத்துண்டு கவுனு தான் போட்டுன்னு இருப்பேன்.
ஆ
இது வரைக்கும் போட்டுன்னு அந்த கம்பி மேலே மேலே நடப்ப பாரு. இப்படி நான் கீழ்ந்து பார்ப்போம் மொத்தம் தெரியும்.
என்னடா?
இல்லை நடக்குது கொம்பு வச்சுன்னு. அதோட உங்கள் அப்பா டான்ஸ் இன்னும் சூப்பர். இந்த ஜாக்கி ஆச்சுன்னா டிங்கிடிக்கு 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 டிங்கிடி சூப்பராக ஆடுவார்.
கண்டிப்பா
அதோட உங்கள் அம்மா மியூசிக் இன்னும் சூப்பர்.
நல்லா வாசிப்பாங்க.
இளையராஜாவே மிஞ்சிட்டாங்க. அப்படி சூப்பராக வாசிப்பாங்க. தலையில் ஒரு கூட வச்சுக்கிட்டு இந்த மியூசிக் வாசிப்பாங்க பாரு.
ஆமா
உம்பும்பு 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 உம்பும் உம்பும்பு உம்பும்பு உம்பும் உம்பும்பு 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 சூப்பர் மியூசிக்.
யாரும் இல்ல, எங்க அம்மா தான் உம்பு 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 உம்புன்றாளா.
ம் மோ பிரமாதமா வாசிச்சான். இளையராஜா ஒரு நாள் கூப்பிட்டாரு, ரெண்டு பேரும் கலந்து செய்யலான்னு.
என்னத்துக்கு உம்பு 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 உம்புன்ற வாசிக்கிறதுக்கு
மோ மோ மியூசிக் மா மியூசிக் மா
தோடப்ப கட்ட. என்னடா அங்க மூணு பேரும்?
அண்ணா தம்பி ஒன்றும் இல்லை விடு. சரிப்பா. அந்த மியூசிக்கு சூப்பர். உம்பும் பும் பும் பும்.
ஏய் ஏ சிரிக்காதீங்க, அந்த மாதிரி இரிட்டேட்டிங் ஆகுது எனக்கு. பாரண்டி மூணு பேருக்கு சித்தி ஆகிடும் பாக்குறியா?
பரவாயில்ல விடு, கரெக்டும் குளு குளுன்னு இருக்கும்.
இப்போ ஏந்து போனா போனே பின்னாடியே வருவேன் நான்.
மோ
உக்காடுறாங்க.
அவன் ஏன் ஏன் ஏந்து போறான்னு எனக்கு தெரியும்.
ஏன்
வடிவால் ஒரு படத்தில் கூட்டு மாதிரி பார்த்து ஆப்ரேஷன் பண்ணி அனுப்பிச்சிடுவாங்க.
நான் உணவா நான் பண்ணி விட சொல்றேன். பண்ணவளுக்கு திரும்ப பண்றதான்
இல்லைம்மா, பண்றது ரொம்ப மோசமாக்குதுமா.
தாலி அத்து விட்டுரு.
நாட்டு மக்களாம் காரி மூயிறாங்கம்மா, நாட்டு மக்களாம் காரி மூயிறாங்க.
எனக்கு ஒன்றும் செய்ய இல்லை. வந்து கேட்குறாங்க. அவர் சொன்னாரு அந்த மாதிரி இல்லையா அப்படின்னு.
நிறுவனமா
நான் எங்க போய் முட்டிக்கு போகணும். அம்மா
ஓ, இவ்வளோ பெரிய வாயா.
நிறுவனமா நிறுவனம் இல்லையான்னு கேக்குறாங்க.
யார் அவன்?
சித்தி யாரும் இல்லை சித்தி, நான் மட்டும் தான் சித்தி நிறுவனம் பண்ணிருக்காங்க.
ஏ என்ன
பாத்தியா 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 பாத்தியா, இது போல பண்றாங்க நாட்டு மக்களாம் காரி மூயிறாங்க.
என்னன்னு
இந்த தெவிடியா வளப்பு சரியில்லை, அந்த பொண்ணு பொல்லையன் மத்தின்னு காரி மூயிறாங்களாம். ஆ இல்லை, நீ கொடுத்தாங்கிற நீ கொடுத்தாங்கிற எத்தனா தெரிதா என்ன தெரிதா போற வர இடம் தெரிதா?
ஆ ஆமா.
அவ போறது மட்டும் பப்ளிக்கா தெரிது.
ஐயோ நான் போறது தெரியல வரைக்கும் ஆ போறது தெரியல, ஓடியாடுறது தெரியல.
நீ போறது வரது எத்தனா தெரிதா?
ஏன்னா அம்மா பதுமை, அம்மா பதுமை நானு.
அண்ணா
தம்பி
ஏ இந்த பீடை ஆகுவாங்க வந்து
ஒன்னும் இல்லை விடு.
சாரி ஆண்டி,
நேருது பாரு எனக்குன்னு.
டேய் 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 போடா டேய் போடா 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 போடா
அதான்
அவன் வேற கூட வந்துட்டான்.
கிளம்புடா.
பொட்டை நாயா கடை நாயா?
தெரியல, கிட்ட போய் பார்த்து தான் தெரியும்.
கடை நாய் தான் வரும், பொட்டை நாய் ஏன் வருது? உன்னை பார்த்து
ஏன் அப்போ அங்கே ஏன் கடை நாய் வருது?
அது யாருக்கு தெரியும்? உன்னை பார்த்தா வந்து நீ வந்தனே வந்தது அது.
நான் பொட்டை நாயாடா டேய்.
நீ இல்லைம்மா, நான் அப்படியா சொன்னேன்?
பின்ன சொல்றீ பின்ன எப்படி? பின்ன அதுக்கு அர்த்தம் அப்படித்தான்.
நீ வந்தினா வந்ததுன்னா
ஏ யாரவன்?
சித்தி நம்ம அரண்மனையில வேலை செய்யற கதிரவன் அவர் சித்தி.
அவன் கூட என்ன சும்மா என்ன என்னடா அதாபரே
சும்மா தான் சித்தி போயிட்டேன்.
பாத்தியா பாத்தியா தேவடியா?
என்னடா ஒரு அறியாத பொண்ணு ஒரு ஆம்பளை பையன் கூட பேசுனா பாக்குறவனா சொல்லுவான்
இல்லை சும்மா எப்படிம்மா, சும்மா எப்படியா? ஆ ஆ
நம்ம சும்மா
என்ன?
இல்லை, உதாரண உதாரணத்துக்கு நம்மளே ஏற்றுக்கோ.
பேசுனேன்.
ஆ
இதை நான் பேசிங்கிறேன். ஆ பாத்தியா என்ன சொல்கிறாங்க பாரு, என்ன சொல்கிறாங்க பாரு, இந்த வேலைக்காரனா மகாராணி வச்சுங்கிற
என்ன சொல்லிட்டாங்க?
கண்டிப்பா பேசுவாங்க.
அவளுக்கு அதான் அப்படி கை வச்சுன்னு பேசுறான், அப்படி பேசுறாங்க.
இது ஆமா தம்பி என்னடா என்ன பைத்தியக்காரியா நானு?
இது அப்படியே வரல வரல இசு விட்டேன்.
இல்ல அதுக்கு இல்ல, இது நேச்சுரல்.
ஆ ஆ
இந்த சமுதாயத்துல ஒரு ஆணும் பெண்ணும் பேசுனாங்கன்னா பாக்குறவங்களுக்கு தப்பா தெரியும்.
ஆமாம்மா ஆமாம். அதுவும் அங்கே பேசினா கூட உன்னைத்தான் பேசுகிறாங்க.
அவங்க கூட ஆ எப்பா நீ விடு. ஆ ஆ அவங்க கூட என்ன பேசிருந்த?
சும்மா தான் நின்று பேசினது.
சும்மா தான் என்ன பேசுனேன்.
இங்க என்ன பண்றீங்க, ஏமா இங்க நின்னுக்குன்னு கேட்டாங்க, வேற எதுவுமே இல்லை.
இப்போத்தான் யாரும் இல்லைன்னு இப்போ என்ன பண்ணிக்கிற?
ஆ இருக்குது எடுத்துங்க.
அது அது கோலை விட்டு ஆட்டாதுடா.
அப்போ என்னப்பா நீ புரியுப்பா பாப்பா. ஆ என்னது
ஏய் என்ன பே என்னவா?
என்ன தாடவனா?
அங்கே இல்லை அங்கே இல்லைடா, அந்த சைட்லேருந்து வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆ ஓ கிருஷ்ண ஆள் தாடி விட்டா ஆ அதை தான் சொல்கிறாங்க.
ஆ ஐயா கொளுத்தி விட்டுறணும்.
ஒரு பெண் கூட இருக்காதான்.
ஆ என்னதான் பேசுனேன்? ஒழுங்கு மரியாதையா சொன்னாங்க உனக்கும் நல்லது இல்லையா?
ம் எங்கள் ரெண்டு பேருக்கு நல்லது
ஆட்டம்
ஏன் உங்க ரெண்டு பேருக்கு நல்லது?
அது அவங்களுக்கு.
என்னடா உறவு முறை கொண்டாடலான்னு பாக்குறியா?
விடுமா, நோ மோ பேசுறா. அந்த பொண்ணுக்கு நான் யார் தெரியுமா?
யாரு தொடப்ப கட்ட முறிஞ்சுக்கும் சித்தப்பா வண்டி எடுத்து தொடப்ப கட்டிய.
சித்தப்பா மாதிரி.
என்ன பேசுறந்த
சித்தி? நான் எல்லா உண்மையும் உங்ககிட்ட சொல்லிடுறேன் சித்தி.
சொல்லு.
வருது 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 வருது.
போய் ஆ
நானு அவரை காதலிக்கிற, அவர் திருமணம் செஞ்சுக்க போறேன் சித்தி.
காதலா காதலா, இந்த காதல் எந்த பஸ்ஸில் வந்தா டயர் கீச்சு கடைசுவான் கீச்சு கடைசுவான். ஒரு அப்பங்கார ஒரு பொண்ணை பெற்று எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்குறான், நோதை தள்ளி முறீங்களாடா. எங்க ஒருத்தன் கூட காணோம்.
ஏய்,
ஓ
அவனை காதலிக்கிறியே, அவனுக்கு ஊடுக்குதா, அவனுக்கு வாசலுக்குதா?
ம் ம்
அப்புறம் என்ன சொல்லுவாங்க குட்டிய?
இதெல்லாமா முக்கியம்.
ஆ போட்டுக்கு துணிக்குதா?
அப்புறம் இப்போ செல்போனுக்குதா மிஸ் கால் கொடுத்தால?
அதெல்லாம் வேண்டாம், அவனை காதலிக்காத.
ஏன்
அவன் தகுதி வேற, நம்ம தகுதி வேற.
அம்மா?
ஆமா.
காதல் வந்து ஏழை பணக்காரு ஜாதி மதம் அதை பார்த்து வசதி பார்த்து வரதுக்கு மனசு மனசு இருந்தா காதல் வரும்.
ஆ
ஆமாம்மா, இந்த காதல் இது போல்தாம்மா மழை மாரிம்மா அது. இந்த மழைக்கும் காதலுக்கு ஒரு ஒற்றுமை தெரியுமா?
என்ன ஒற்றுமை?
இந்த மழைக்கு இது பாரு, இவன் நல்லவனா கெட்டவனா, இவன் அந்த ஜாதியா அந்த ஜாதியான்னு தெரியும். லொபுக்குன்னு எங்கன்னா பேஞ்சிட்டு போடும். அதே மாதிரி தான் காதல், இவன் நல்லவனா கெட்டவனா பணக்காரனா ஏழையான்னு தெரியாது, லொபுக்குன்னு வந்துடும்.
நான் கூட எந்த இடம்லாம் பார்க்கல புக்குன்னு
தர தர தரன்னு ஊற்றுவேன் தெரியும்.
வேண்டாண்டி. நம்ம என்ன சொல்றேன், நம்ம தகுதி வேற. பாத்திரம் மறைஞ்சு பிச்சை எடுக்கணும், கோத்திரம் மறைஞ்சு பொண்ணு எடுக்கணும்னு வாங்க.
ஓ எப்படிம்மா ஆயிரத்தி அறுபதுல பேசுனது அப்படியே பேசுங்கிறம்மா.
ஆயிரத்தி அறுபது டி.
ம்
ஏய் அவன் வேணாம்.
எனக்கு அவர் தான் வேணும்னு அவர் தான் திருமணம் செஞ்சுக்க போறேன் நானு.
ஏய் வேணாம்.
என்ன எனக்கு அவர் தான் வேணும்னு அவர் தான் காதலிப்பேன், அவர் தான் திருமணம் செஞ்சுப்பேன் நானு.
என்ன எதிர்த்து பேசுற? என்ன என்ன என்ன?
ஏன் என்ன? நான் அவரை காதலிக்கிறேன், எனக்கு அவர் தான் வேணும்.
அவன்லாம் காதலிக்க கூடாது. ஏன்னா மிலிட்ரிக்காரனா பார்த்து லவ் பண்ணு, இல்லை பணக்காரனா பார்த்து லவ் பண்ணு.
மிலிட்ரிக்காரன் வேணாம், எனக்கு அதெல்லாம் வேணாம். ஏன் மனசுக்கு பிடிச்சது அவர் தான், அவர் தான் நான் திருமணம் செஞ்சுப்பேன்.
ஐயா இது புளியங்கொம்பு புடினா இது நடா இது பிடிச்சி வச்சுக்குது.
ஆ அது லப்பர் பூச்சி வச்சுக்குது, அதான் வாங்கி வாங்கின்னு போகுது.
அது லப்பரோ கிப்பரோ அது எனக்கு பிடிச்சது அவ்வளோதான்.
எங்க அம்மா பிடிச்சாங்கன்னா புளிங்கொம்பா தான் பிடிப்பாங்க.
ஆமா நான் ஏன் கேட்கறேன், சொல்லி சொல்லி ஒருத்த கூட எனக்கு தாங்க மாட்டேங்கிறான், ஓடி போடுறானுங்க.
ஏய்
சே நீ என்னத்துக்கு தாங்கிற?
நான் எதுக்குறேன்
இந்த டாபர் வேலைக்கு தாங்கிற.
சொல்லு, என்ன பண்ணணும் சொல்லு சொல்லு.
ஏறு ஓட்டி கீரை நாத்து விடுவாண்டி இவன்.
மோ கீரை நாத்து இல்லைம்மா, சவுக்கு நாத்தே விட்றேன். அது சவுக்கு நாத்து வளர வளர ரெண்டு வருஷம் வரும்.
ஏச்சி மூடு வாய மூடு வாய மூடு. எது கேட்ட நாயே பெருமகளுக்கு வாயேன்.
நான் போய் என்னைக்கா வருவேன், அப்பதான் டைல துணி தைப்பான்.
ஏன் என்னத்துக்கு வருவேன்? ஏய் அவனை காதலிக்காத.
நான் அவரை தான் காதலிப்பேன், அவரை தான் திருமணம் செஞ்சுப்பேன்.
ஏன் ஊங்கிட்டு பொண்ண அவன் தகுதி வேற, நம்ம தான்.
ஐயோ
சரி வாழ மூடுங்க. தகுதி தகுதின்னு சொல்றீங்க.
ஆரம்பிச்சிச்சுப்பா கொயா சண்டை.
சீயா
ஆமா, ஆரம்பத்துல நீங்க என்ன தகுதியில இருந்தீங்க, என்ன தகுதியில இருந்து நினைச்சு பாத்துங்க நீங்க.
ஏன் என்ன என்னடா டாபரு
என்னம்மா தேவடியா
என்ன போய் நினைச்சு பார்க்க சொல்ற?
இது ஒரு மோ நினச்சா ஈரமாகும்னு அவளுக்கு தெரியாதுமா.
நினைச்சா
ஆமா பண்ணில பாவு குள்ளூர்றோம் நினச்சா
ஐயோ ஐயோ பைத்தியக்காரி ஆக்கி விட்டுருவாண்டி இவன்.
லூஸ் ஆக்குறேன்.
அதான். ஏய் அவன் வேணாம்.
ஏன் என்ன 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 தகுதி பத்தி பேசுறீங்க?
ஏன் என்ன என்ன
முதல்ல நீங்க எந்த தகுதியில நினைச்சு பாத்தீங்களா? எந்த தகுதியில அரண்மனைக்கு நீங்க தாலி கட்டணும் வந்து நினைச்சு பாத்தீங்களா நீங்க?
ஏன் நான் என்ன சொல்றேன் வேலு,
என்ன
வேலை
இந்த வயசுல வந்து லவ் வரும் போவோம், ஏடா கூடமா மூளை வளர்ச்சியில் அதை கூட பேசுவேன்
அதே டவுன் பஸ் மாரி.
நான் மென்டல் லூசு கீழே கூட நான் ஆயிடுறேன். எனக்கு அவன் தான் வேணும்.
நான். ஐயா
என்ன என்ன ஐயா ஐயா
நல்லா சிந்தித்து பேசிட்டியே.
வரமாட்டேங்குமா, பனிக்கு அப்படியே ஒட்டிங்குது.
என்ன பண்ணிக்கிற?
நீ தான் சிந்திச்சு பாருனா சிந்தனை வரல, ஒட்டிங்குது. டீஸ்பூனுக்கு தான் கலரி எடுக்கிறேன்.
ஏன் உள்ள கத்திக்கிட்டு போய் உள்ள விட்டு விட்டு ஆட்டு போ.
போவா
அதான் சிந்தனாண்டி சிந்தித்து பேசுனா. அவன் வேணா.
நான் அவரை தான் காதலிப்பேன், அதை நீ சொல்லாத.
ஏன்
ஏன் என்ன நீ எதுக்கு சொல்ற?
ஆரம்பிச்சாங்க
நான் மகாராணி.
மகா வாய மூடு.
ஆரம்பிச்சாங்க.
மகாராணி மகாராணி, அந்த மகாராணி பட்டத்தை நான் போட்ட பிச்சடி உனக்கு.
ஏன் அனாதை பொண்ண, ஏன் புறம்போக்கு பொண்ண, ஏன் அம்போக்கு பொண்ண, என்ன நீ எனக்கு பிச்சை போட்ட?
ஏன் நாதார் பண்ண, ஏன் வாங்கி துணை பண்ண, ஏன் ஆலமரம், ஏன்? ஆமாண்டி மகாராணி பிச்சை நான் போட்டேன்.
என்ன போட்ட எனக்கு பிச்சை?
எங்க
அன்னைக்கு நான் ஓடியாரலையே,
போ போ போ
எதுக்கு
அன்னைக்கு நான் ஓடியாரல.
போ போ இங்கிட்டு போ போ.
எதுக்கு?
ஐயோயோ எங்க அரண்மனை மானம் எல்லாம் போயிடும்.
ஆ
எங்க அப்பாவை கட்டிக்கு நானே ஓடியாந்தேன், நான் ஓடியாரலையே.
ஓடு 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 ஓடு.
நாங்க ஓடியாந்தோமா?
ஏன் என்ன
எருமாறு கேவலம் மாதிரி கேவலமா? என் கருப்பு பூச்சி, என் கருப்பு பூச்சி, என்னை யாரு திரும்ப அன்னைக்கு நாங்க வந்து கேவலமா?
என்னன்னு
எருமாறு கேவலம் மாதிரியா?
நான் கேவலையே.
ஓடு ஓடு ஓடு.
என் கற்பழிச்ச நான் கேவனேன், என்ன கற்பழிச்ச நான் கேட்கணுண்டியே.
ஆ ஊத்தக்கிற கேவனாங்கடி. யாரு?
புது கேம்.
எங்க அப்பா கருப்பா.
ஏன் ஏன் நாதேர் பொண்ணு என்ன கேட்காதடி போடி.
ஏன் இறந்த பண்ண, என் புறம்போக பண்ண, என் வாங்கி துணை பண்ண, தொடப்ப கட்ட மூஞ்சி போட மானம் கட்ட என் சக்காச்சி உனக்கு.
ஓடியா ஓடியா
ஐயா யார் என் மாப்பிள உங்க அம்மா குட்டியில குதிரை வண்டி ஓட்டம். போடியா
அடி போய் என் ஒரு ஆம்பி அவங்க அம்மா மூஞ்சில குதிரை வண்டி ஓட்ட மானம் கட்ட என் சக்காச்சி.
ஓடியா ஓடியா ஓடியா.
சித்தி கேட்கலாமா?
ஐயோ சித்தி,
சித்தி கேட்கலாமா?
ஆ நித்த நித்த
ஐயோ சித்தி,
அன்னைக்கு நானா ஓடியாந்தேன்.
நித்த.
ஆ
ஏ தேவடியா
லலலா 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 நானா
ஆ
தேவடியா
ஓடியாந்தேன். போடி.
அன்னைக்கு நாங்க ஓடியாந்தா என் கருப்பு போச்சு, என் கருப்பு போச்சு. இல்ல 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 ஓடி மான வச்சு அப்படியா தோட்ட
ஏன் என்ன
ஆ
பக்கட்ட முறிஞ்சு போட சக்காச்சி உனக்கு.
தேவடியா நீ அவுட்டு.
ஏன் அவுட்டு?
ஆமாம், நீ ஏற்கனவே கோர்ட்டில் நின்னே பேசுனியா, அது இல்லாத அவ உள்ளே வந்து ஃபுல்லாக இது பண்ணி பேசினான், ஓப்பனாக பேசலாம்.
சரி எப்படி புரியல எனக்கு.
நீ ஓப்பனாகவே பேசலை, அதெல்லாம் நீ அவுட்டு.
சரி கீழே இறங்குப்பா. என்ன இது அவுட்டு? இது என்ன கோடு போட்டு வச்சுக்கிற?
இது புது கேம், ஒரு கபடி மாரி. கபடி மேட்ச்சில் போய் குறினே போய் ஆள் அவுட் பண்ணிட்டு வரணும். இது அப்படிலாம் கிடையாது.
ஆமா
இங்கேருந்து அந்த கோர்ட்டில் போய் நீ என்ன ஒன்றாலும் திட்டலாம், இஷ்டத்துக்கு திட்டலாம், அவன் மேலே எவ்வளோ கோவம் தான் அவ்வளோ திட்டலாம். ஆனால் டைமோட உள்ளே வந்துடணும். அதே மாதிரி இந்த பக்கம் வந்து எவ்வளோ வேணாலும் திட்டலாம், அந்த பக்கம் விட்டு வரேன். இந்த பொங்கல் வரப்போது எல்லாம் இந்த கேமை நீங்கள் அறிமுகப்படுத்துங்க, நல்லாயிருக்கும். யார் யார் எவ்வளோ கோவங்குதோ அங்கே தீர்த்துக்குங்க, அவ்வளோதான்.
ஆமா,
விடு.
நான் என்னத்துக்கு அவுட்டுன்றேன்?
யார் நீ தான் அவ துணி அவுத்தா நீ அப்படியே நின்னுங்கிறீங்க.
நான் அப்படி நின்னுங்க அண்ணன், நான் அதனால அவுட்டு.
ஆமாம் நீ ஐயோ
தோடப்ப கட்ட தம்பி
அண்ணா ஒன்றும் இல்லை விடு.
சாரி ஆண்டி. அவன் என்ன கேக்குறாடா, அவங்க அப்பா என்ன கருப்பாயிச்சிட்டானா?
யாரா ஒரே காவடியாக்குது.
இல்ல, அவங்க அப்பா என்ன கருப்பாயிச்சிட்டானா, அதனால ரெண்டு மூணு தாலி கட்டி வச்சாலாம்.
ஐயோ
டேய்
தேவடியா எனக்கு சிரிப்பாங்க வாய்க்கிறா.
என்ன நடந்தது சொல்ல அவகிட்ட.
சொல்றேமா, உங்க அப்பா ஒன்றையும் கருப்பாய்க்கல.
ஆ
உங்க அப்பாவுக்கு சரக்கு ஊத்துனது நான், படுக்கு போட்டது நான், பக்கத்தில் பார்த்து இந்த அம்மா அவளெல்லாம் காலை தூக்கி போட்டது நான், கத்துந்து நாங்கள் ரெண்டு பேரும்.
ஐயோ அட பாவி,
இவ்வளோ தான் நடந்தது, வேற ஒன்றும் கிடையாது.
அட பாவி, அடி பாவி, நாங்க உனக்கு நாடி துரோகம் பண்ணோம், உனக்கு நாங்க என்ன பாவம் பண்ணோம்?
ஏன் என்ன
எங்க குடும்பத்தை கெடுக்க வந்து தேவடி, நீ நல்லா இருப்ப, நீ நீ
ஆஹா,
நல்லா தான் இருக்கிறேன், நல்லா
நாசமா போயிடுடி.
இது உத வாங்க
இருக்கிறேன்டி, குளு குளு குளுன்னு இருக்கிறேன்,
உனக்கு என்ன பணம் வேணா கூட கேட்டுருந்தா கூட தூக்கி கொடுத்துருவேன், நாய் மாதிரி பொறிக்கணும் போயிருப்பானே. என் குடும்பத்தை கெடுக்க வந்து நல்லா இருப்ப நீ, நீ நல்லா இருப்ப.
நல்லா இருக்கிறேன்.
ஏய் இப்போ இதை போய் எங்க அப்பாவோட சொல்லி உன் தாலி அறுத்துக்கு வந்து அரண்மனை விட்டு
ஏய்
ஆ அப்படியே ஓடி
தேவடியா.
ஆ குட்டியா, இந்த தாலி அவங்க அப்பா வந்து அறுத்துன்னு போயிடுவானா?
வருவார்.
உங்க அப்பா அங்க வந்து ஓடியாந்து திப்பு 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 திப்புன்னு ஓடியாந்து மாமா கிரவுண்டு காலியாக்குது, பேட் பால் ஆடலான்னு கூட போறானா?
ஆ அடி மானங்காட்ட என் சக்கால்த்தியே, உன் கிரவுண்டு காலியா தண்ணி கிடக்குது.
தக்காளத்துல கேட்காத சித்தி.
அதான் மொட்டை பையன் காட்ட வாயில உன் கிரவுண்ட்ல பால் சிக்ஸ் போர் அடிச்சுங்கிறானுங்க.
அடி என்ன அடி சிக்கி உன்
ஏய் அடிக்கிற வேலை தொடப்ப கட்ட ஊஞ்சி போட மானங்காட்ட என் தேவடியா.
அடி சொல்லாத டாடி சொல்லாத வேசி உன் ஜம்பம் செல்லாதேடி.
ஏய் பாவி அம்மா பாவி வலிக்குதுடி.
அடி பண்பாடு தெரியாத பக்கத்துக்காரி உன் பாசங்க செல்லாதேடி. பண்பாடு தெரியாத பக்கத்துக்காரி உன் பாசாங்க செல்லாதேடி.
வேணாடியே, அடி நன்றி கட்டவளே, அடி நழ வஞ்சிகி
உன் பச்சோந்தி தனத்தை இப்போதே காட்டினால் உன் ஜம்பம் செல்லாது. திட்டம் இஷ்டம் எல்லாமே வீணாக போய்விடும்.
தாத்தா நீ தண்ணி திட்ட போட்டு அரண்மனை வந்து நானா வந்தேன். பாவி, அடி தேவடியா, அடி பைத்து வாயில போ. பாவி, நீ நல்லாவே இருக்க மாட்டீ. இந்த பாவத்தை பார்த்து அரண்மனை கட்டி வந்து தேவையா முண்டை தாலி அறக்கும் அறத்துக்கு பாரு நம்ம. ஐயோ பாய் வலிக்குது வேற. ஒளி வத்தாட்டம் எங்கேயோ சுத்தி காதல கூப்பிட்டு அரண்மனையில தாலி கட்டி வச்சுட்டேன் நானு. அடி நாய், அடி பாய் வலிக்குது வேற விடுறி.
லவ் பண்ண பொண்ணு என்ன லவ் பண்ண தப்பு தானே?
பாவி,
ஆயா ஆயா லவ் பண்ண தப்பு தானே?
அடி பாவி, வான்மழையில் நான் நனைந்தால் பால் நிலவும் கரைந்திடுமா?
என்ன அடி
வான்மழையில் தான் நனைந்தால் பாலிலமும் கரைந்திடுமா?
பாத்துங்க.
வான்மழையில் நான் நினைந்தால் பால் நிலவோ
கரைந்திடுமா?
ஏய் அவருதுல
கரைந்திடுமா? தீயினிலே நீ இருந்தால் தீரவொளிதான் சுகம் தருமா? மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்தது,
மரக்கிளையில் ஓர் குருவி கூடு கட்டி வாழ்ந்தது.
மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்தது.
ஓனா ஓடியாரது இப்படி ஓனா ஓடியாரது தொடப்பு கட்டி எடுத்துன்னு போகணும்
அந்த ஆர விட்டு ஆலமரம் சாய்ந்தது, இன்பம் சுமக்க வைத்த கிளி
என்னை தவிக்க விடலாமா, என்னை
சுரேஷ் வராம சுரேஷ் வராம சுரேஷ் வராம
என்ன தவிக்க விடலாம்.
தவிக்க விடலாம்.
பேசாமல் போனதென்ன பாசப்புறா விண்ணிலே,
பேசாமல் போனதென்ன பாசப்புற விண்ணிலே,
பேசாமல் போனதென்ன பாசப்புறா விண்ணிலே, வீசாமல் போனதென்ன பாச புயல் மண்ணிலே, இன்பம் சுமக்க வைத்த தாயே என்ன தவிக்க விடலாமா, என்ன தவிக்க விடலாமா.
ஓ என்னதுடா எதுக்கு பேக்குற?
அன்பை சுமந்து சுமந்து அல்லும் பகலும்
நான் அடிப்புடி
போடா போடா போடா.
பாவி, அடி பாவி, நான் அடி நடிக்கிறேன், நடிச்சே அரண்மனை குட்டிச்சோராக்கிறேன் பாவி.
அவன் போறாமா, அவன் போறாமா,
நான் அடிக்க மாட்டேன். சைடு ரோஸ்ல வைக்காத,
மோ மோ அவன் போறாமா,
சைடு ரோஸ்லாம் வைக்காத.
வாங்கம்மா வாங்கம்மா
உன் கூட அடி வைக்க கூடாது.
என்னடா என்ன?
என்னடி பின்னால கத்தியால சோறு ஊற அவன் உன்ன.
வாங்க, அவன் போறான் வாங்க.
ஏ அப்புறமா இந்த பார் எடுக்கிறதுக்கு நீங்க தான் கஷ்டப்படுவீங்க நான் சொல்லிட்டு அப்புறம்
எங்க வைக்கிட்டா?
பேக்ல எத்தனை போய் பேக் பேக்.
எங்க மோ பேக்கில் வைக்கிட்டா?
ஆ ஏய் இப் என்னடா பண்ண?
அப்புறம் என்ன எதுவும் பேசக்கூடாது நீ. என்ன பேக்கில் வைக்க சொன்னா வச்சுட்டா?
ஐயோ மாரியத்தா இதான் பேக்கா?
அதான் பேக்கா? என்ன பேசுற?
ஏய் பேக்குன்னா பை.
ஆ அதை பை, இது பேக்கு. என்னம்மா பேசுற? ஆ கேஷ் பேக்கா? ஓ அதுதான் துட்டு போடுறது போல.
நீ எந்த பஸ்ஸில் வேலை செய்யறேன்னு தெரியல, அந்த பஸ்ஸில் ஏறி அம்மா கொள்ள பண்ணுவேன் நான், கொல்ல விடுவேன் பாரு நான். எம் காலையில் என்ன பண்ணுற? அக்கா இருக்குது தானே, அக்கா ஊருக்கு போக சொல்லு, நான் வந்துடுறேன் வீட்டுக்கு.
ஆ அவர் தாராளமாக இருப்பார் வான்னு.
ஆ
ஆ
டைலர் வேறையா?
ஃபோன் நம்பர்
ஆஹா
என்ன அடி பண்ணுவ?
ஃபோன் நம்பர் கேட்குறாங்க ஒரு போடுறி.
சூப்பரு.
ஆ
ஃபோன் நம்பர் கேட்குறாங்க பாரு, கொடுத்துட்டு வந்துடு.
வேணாம் வேணாம், எனக்கு வீட்டுக்கார இருக்கிறாங்க.
ஏன் ஏன் எங்கள் என் குடும்பத்தை தான் கெடுத்ததோ, எங்கள் அப்பா
மோ மோ போறாமா போறாமா
அந்த குள்ள பையனை கூப்பிடு.
எங்கள் அப்பா தான் கெடுத்து.
நீ லவ் பண்றல்ல, இந்த துப்பு துப்புன்னு குள்ளமா ஓடியாரானே
ஆ ஆ
போறான் போறான்
அவனை கூப்பிடுங்க.
நான் கூப்பிட மாட்டேன். நான் கூப்பிட்டா நீங்கள் எதனா செஞ்சிடுவீங்க.
கோப்படுறேன் ஐயா சரி நான் காரிய
ஆஹா, நீ பெத்த புள்ள குடும்பத்தை கெடுத்து விடு நீ.
கூப்பிடு அவனை, கூப்பிடு அவனை,
வா விஸ்வா. ஐயோ
போறாமா
கூப்பிடு.
ஐயோ என்னங்க, ஐயோ என்னை காப்பாத்துங்க, எனக்கு ஆபத்துங்க.
போறான் வரான் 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 போ வரான் போ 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 ஓடு ஓடு ஓடு.
வேல்விழி, வேல்விழிக்கு ஆபத்தா? ஐயோ, குரல் கேட்கிறது. வேல்விழி, வேல்விழி முத்தாரம் எனக்கு தாய் தனமா வேண்டும். இந்த முத்தாரத்தை எடுத்து ஐயோ.